அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே இன்றைய பூமியில் நாம் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய சார்ந்த பல பிரச்சனைகளுக்கு முக்கிய காரணமாக இருப்பது நம்முடைய நுகர்வு கலாச்சாரம். இன்று சந்தையில் அறிமுகப்படுத்தக்கூடிய புதிய புதிய பொருட்கள் நமக்கு தேவையோ இல்லையோ அவற்றையெல்லாம் நாம் வாங்கி குவித்து கொண்டே இருக்கிறோம். இதனுடைய விளைவாக பூமி சிக்கலை சந்தித்து கொண்டே இருக்கிறது. அதிலும் குறிப்பாக உணவு, இன்று புதிய புதிய உணவுகள் தொடர்ந்து அறிமுகப்படுத்தப்பட்டு கொண்டே இருக்கிறது. வேதிப்பொருட்கள் கலந்த அல்லது அதிக உறைநிலையில் இருக்கக்கூடிய உணவுகள் அல்லது அதிக கொதிநிலையில் உருவாக்கக்கூடிய உணவுகள், குறிப்பாக குழந்தைகளை கவரக்கூடிய வண்ண வண்ண உணவுகள், இப்படியான சூழ்நிலையில் அது பூமியினுடைய ஆரோக்கியத்தையும் கெடுத்து நம்முடைய ஆரோக்கியத்தையும் கெடுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில் சித்த மருத்துவர் திரு விக்ரம் குமார் அவர்கள் ஒரு அருமையான புத்தகத்தை எழுதியிருக்கிறார். உங்கள் எல்லோருடைய கரவொலியோடு அந்த புத்தகத்தை நான் அறிமுகம் செய்கிறேன். கீரைகள் தேசம். கீரை நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிக எளிய உணவு. நம்முடைய வீட்டை சுற்றிலுமே இருக்கக்கூடிய மிக ஒரு அற்புதமான ஒரு உணவு. ஆனால் நாம் நம்முடைய தினசரி அன்றாட வாழ்க்கையில் கீரையிலிருந்து அதிக தூரம் விலகி சென்று கொண்டே இருக்கிறோம். அதனுடைய பயன்களை நாம் மறக்க தொடங்கிவிட்டோமோ என்று ஒரு அச்சகரமான சூழ்நிலையில் இந்த புத்தகத்தை அவர் கொண்டு வந்திருப்பது மிகச் சிறப்பு. இந்த புத்தகத்தை தமிழ் திசை, தமிழ் இந்து பத்திரிகை தொடராக வெளியிட்டது. முதலில் இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய கீரை என்னென்ன வகைகள் இருக்கிறது என்பதை நான் சொல்லிவிடுகிறேன். உங்கள் பலருக்கும் அது சிலிர்ப்பூட்டும் அனுபவமாக இருக்கும். அரைக்கீரை, அகத்திக்கீரை, முருங்கைக்கீரை, வெந்தயக்கீரை, சிறுகீரை, வல்லாரை, தூதுவளை, தண்டுக்கீரை, பசலை, முடக்கருத்தான், மிளகு தக்காளி, மூக்கிரட்டை, பருப்புக்கீரை, கல்யாண முருங்கை, பாலக்கீரை, கரிசலாங்கண்ணி, காசினி, முசுமுசுக்கை, முள்ளங்கிக்கீரை, லட்சக்கொட்டை கீரை, புதினா, பொன்னாங்கண்ணி, புளிச்சக்கீரை, கொத்தமல்லி, கறிவேப்பிலை, துத்திக்கீரை, புளியாரை, பண்ணைக்கீரை, முள்ளுக்கீரை. இத்தனை வகையான கீரைகளை நாம் தினமும் நம்முடைய சமையலில் சேர்த்து கொண்டுதான் இருந்தோம். இத்தனை பேர்களே இன்று நம் நினைவில் இல்லாத அளவுக்கு நாம் கீரைகளிலிருந்து விலகி வந்துவிட்டோம். இந்த புத்தகத்தினுடைய சிறப்பு என்னவென்றால், இப்போது நான் வாசித்த அத்தனை கீரைகளுக்கும் அவர் கட்டுரையாக எழுதியிருக்கிறார். ஒவ்வொரு கீரைக்கும் ஒரு கட்டுரை. அந்த கட்டுரைகளில் அந்த கீரையினுடைய பயன்கள் என்ன, குறிப்பாக அந்த கீரைகள் குழந்தைகளுக்கு எப்படி பயன்படும், குழந்தைகள் எந்த வகையான கீரைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும், ஆண்களுக்கு எது சிறந்த கீரை, பெண்களுக்கு எது சிறந்தது, முதியவர்களுக்கு எது சிறந்தது, இப்படி பல்வேறு வகைப்படுத்தி இந்த புத்தகத்தை அவர் அருமையாக எழுதியிருக்கிறார். அது மட்டுமல்ல, சில கீரைகளுக்கு வேறு வேறு ஊர்களில் வேறு வேறு பெயர்கள் இருக்கும். அது சில நேரங்களில் குழப்பத்தை ஏற்படுத்திவிடும். அதையும் அவர் தெளிவுபடுத்துகிறார். ஒவ்வொரு கீரைக்குமான வேறு வேறு பெயர்களையும் அவர் அட்டவணைப்படுத்துகிறார். அதோடு அந்த பெயருக்கான காரணம் எப்படி உருவானது அதையும் அவர் விளக்குகிறார். சித்த மருத்துவ பாடல்களில் இந்த கீரையினுடைய குறிப்புகள் என்ன அதையும் அவர் கொடுத்திருக்கிறார். எல்லாவற்றை விட சிறப்பு என்னவென்றால், இந்த கீரையை எப்படி சமைத்து சாப்பிடுவது, கூட்டாக எப்படி சமைக்கலாம், பொரியலாக, கடையலாக, அந்த செய்முறையையும் அவர் இந்த புத்தகத்தில் கொடுத்திருக்கிறார். இந்த புத்தகம் உங்கள் கையில் இருந்தால் நீங்கள் கீரையோடு மிக நெருக்கமாகி விடுவீர்கள். அது மட்டுமல்ல, கீரையினுடைய தாவரவியல் பெயர், தமிழ் இலக்கியங்களில் கீரையினுடைய குறிப்புகள், எந்த நோய்க்கு எந்தெந்த கீரை மருந்தாக அமையும் என்பது போன்ற குறிப்புகளும் உண்டு. சில கீரைகள் மழைக்காலங்களில் நன்றாக வளரும், சில கோடை காலங்களில் வளரும். எந்த பருவ காலங்களில் எந்த கீரையை எடுத்துக்கொண்டால் நம் உடலுக்கு சிறந்ததாக இருக்கும் என்ற குறிப்புகளும் இந்த புத்தகத்தில் உண்டு. அது தவிர மற்ற நாடுகளில் இந்த கீரைகள் எப்படி பயன்படுத்தப்படுகிறது, குறிப்பாக தென்கிழக்கு ஆசிய நாடுகளில், சீனாவில், ஆப்பிரிக்க நாடுகளில் இந்த கீரைகளை அவர்கள் எப்படி சமைத்து உண்கிறார்கள் என்பதை அறியும் போது நாம் தான் எல்லாவற்றையும் மறந்து சென்று கொண்டிருக்கிறோம் என்பதை ஆசிரியர் திரும்ப திரும்ப நமக்கு எச்சரிக்கை செய்து கொண்டே இருக்கிறார். இதில் இருக்கக்கூடிய விட்டமின் சத்துகள் அவற்றையும் அவர் வகைப்படுத்தி இருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக இப்போது நாம் அச்சம் கொள்ள வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னவென்றால், இந்த கீரைகள் கூட இன்று வேதி தாக்குதலுக்கு உள்ளாவது, அதிக வேதி தாக்குதலுக்கு உள்ளாவது இந்த கீரைகளாக இருக்கிறது. எனவே அந்த கீரைகளை எப்படி தேர்ந்தெடுத்து வாங்குவது என்ற குறிப்புகளும் அந்த கீரையினுடைய படங்களும், ஏன்னா நமக்கு வந்து கீரைகளுடைய பெயர் தெரியும், அது எந்த கீரை என்பதை புரிந்து கொள்வதில் நமக்கு ஒரு குழப்பம் உண்டு. அதையும் இந்த புத்தகம் தெளிவுபடுத்துகிறது. தினந்தோறும் கீரைகளை உண்ண வேண்டும் என்று ஆசிரியர் எச்சரிக்கிறார். இறுதியாக அவர் இந்த கீரைகளுக்கு வைத்திருக்கக்கூடிய பெயர் பச்சை பூங்கொத்து. நன்றி, வணக்கம்.